Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி என்னுடைய பூஜா ரூம் டூர் பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே அழகாக மாப்பெலாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில வியாழக்கிழமையில தாமரை பூ கோலம் போடுறது ரொம்ப விசேஷங்க. கொஞ்சம் மஞ்சளும் பச்சரிசியும் கலந்து, ஏன்னா பச்சரிசிலே போட்டால் தெரியலைங்க, அதனால் கொஞ்சம் மஞ்சளும் கலந்து போட்டிருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து குபேரர். இவர் வந்து ஆக்சுவலாக குபேரரே கிடையாதுங்க, இது சீனா பொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். இவங்க தாங்க குபேரர், லக்ஷ்மி குபேரர். இது வந்து லேமினேட் பண்ண ஃபோட்டோ. நான் வந்து பெருமாள் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. அடுத்து வந்து இது வந்து மேரு எந்திரம், இந்த ஆமை மேரு எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய பொருட்கள் இதெல்லாம். இது வந்து காசி தண்ணிங்க, கிஃப்டாக வந்தது பார்த்திங்களா. அது கீழே கொஞ்சம் காசு போட்டு அதுக்கு மேலே காசி தண்ணி, காசி தண்ணிக்கு மேலே இந்த மேரு எந்திரம் வச்சுருக்காங்க. இது வந்து வெள்ளருக்கு விநாயகர், பின்னாடி இருக்கிறது வந்து பஞ்சமுக விநாயகர். அது வந்து கிஃப்டாக வந்ததுங்க பஞ்சமுக விநாயகர். வெள்ளருக்கு விநாயகர் நான் தாங்க வாங்கினேன். அதுக்கப்புறம் அது வந்து சிறுவாபுரி முருகர், சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறப்ப வாங்கினதுங்க. இது வந்து குலதெய்வ சொம்பு, கொஞ்சம் தண்ணி, அதுக்குள்ளே ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து நிறக்கலசம், இதில் பச்சரிசி, நம்ம என்ன பொருள் போட்டு வைக்கிறோமோ அந்த பொருள் நம்ம வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து ஒரு வெள்ளி விளக்கு, ஃபண்டில் போட்டதில் வந்ததுங்க. இதில் தீபம் ஏற்ற முடியல. வெள்ளி விளக்கு வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது, தோஷம் தாங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வச்சுருக்கேன். இதுவும் ஒரு ஆமை, ஏதாவது வாஸ்து தோஷம் ஏதாவது இருந்தால் நம்ம வீட்டில் அது சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணிக்குள்ளே இந்த ஆமையை, இது வந்து கிளாஸுங்க போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும்னு கிடையாதுங்க, நம்ம ஹாலில் கூட வைக்கலாம். நான் பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து குபேர விளக்கு. பண வரவை தரும் தாந்திரிக பரிகாரம் சித்தர்கள் சொன்னது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நான் செஞ்சு வைக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இது ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி. நல்ல ஃபஸ்ட்டு கிரேடு வெட்டி வேர் வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. தண்ணி கம்மியாக கம்மியாக நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ஃபோட்டோங்க. இதை தொட்டவொடனே மணி விழுந்துடுச்சுங்க, தாமரை மணி. இது வந்து எத்தனை வருஷமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியலைங்க. நான் வரத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஃபோட்டோ இருக்குது. அதாவது எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து மாமியார் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ அது. இந்த விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து எனக்கு கல்யாணத்துக்கு அப்பா வாங்கி கொடுத்ததுங்க, சீராக கொடுத்தது இந்த விளக்கு. இதில் ஒரு 5 ரூபாய் நாணயம். நம்ம வந்து சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க 5 ரூபாய் நாணயம் நம்ம தீபத்துலேயும் போடணும். அந்த தட்டு பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே ஒரு பிஞ்சு மஞ்சள் குங்குமம் 5 ரூபாய் நாணயம் வச்சு தீபம் ஏற்றுறாங்க. இது வந்து பாண்டிச்சேரி அன்னை. படிக்கிற பசங்களுக்கு வீட்டில் இருந்தாங்களாம் இந்த ஃபோட்டோ வச்சு வணங்கினோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அதுவும் கிஃப்டாக வந்தது தாங்க. இது வந்து புட்லூர் அம்மன், புட்லூர் கோயிலுக்கு போனப்போ வாங்கினது. இந்த ஃபோட்டோவும் எனக்கு கிஃப்டாக வந்தது தாங்க. அப்போ நான் பழைய வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க காசிக்கு போயிட்டு வரும்போது இந்த ஃபோட்டோவை கிஃப்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
இதில் இருக்கிற பாதி பொருட்கள் வந்து எனக்கு கிஃப்டாக வந்து தான். இவங்க வந்து வராகி அம்மன். இவங்க யாருன்னே தெரியாமல் ஃபோட்டோவாக வாங்கி வச்சு 2 வருஷம் நான் வழிபட்டேங்க. அதுக்கப்புறம் தான் வராகி அம்மன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. இது வந்து சிலை. நானாக இது வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு தீபம், அதாவது சிலை வாங்குறதுக்கு முன்னாடியே தீபமாக தனி தீபமாக ஏற்றுறேங்க. இவங்க வந்து அன்னபூரணி தாயார். 2 மஞ்சள் கொம்பு வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் வச்சுருக்கிறேன். எப்போவுமே ஏதாவது ஒரு நைவேத்தியம் பூஜை அறையில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. கீழே இதுதாங்க ஃபுல்லாக கீழே இருக்கிறது. கீழே ரோ ஃபுல்லாக காமிச்சிட்டேன். அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கிருஷ்ணர், காமதேனு மரம், கோமாதா. இது அப்படியே ஒரு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய விஷயங்கள். ஆனால் இது வாங்குறது வந்து கொஞ்சம் நல்ல பிராண்டடாக வாங்கிக்கணுங்க. இது வந்து அபிஷேகம்லாம் பண்ண முடியாது, சும்மா நம்ம ஷோக்கு தான் வைக்கலாம் இதை. அடுத்தது வந்து இவங்க சக்கரத்தாழ்வார். இதுவும் பெருமாள் கோயிலேருந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துலலாம் வைக்கும்போது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. கடைக்கு ஒன்றும் வீட்டுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வந்து வச்சேன். இவங்க வந்து முருகர் வேலு. அடுத்தது வந்து நம்ம மயிலறகு வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் ஒரு கிளாஸில் பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே மயில் தோகை வச்சுருக்கேன். இவங்க வந்து எண்ணெய் பெற்ற தாயார். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் இருக்கிற மகாலட்சுமி தாயார். அவங்க பேர் எண்ணெய் பெற்ற தாயார். இது வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வர அன்னைக்கே இந்த முருகர் சிலை எனக்கு வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக ஒரு சென்டிமெண்ட்டாக அன்னைக்கு வந்தது. வெள்ளை மொச்சை, அதோடு வந்து நவதானியம், இந்த 2 பொருளுமே வந்து பூஜை அறையில் வைக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பு தரும். நவதானியத்துக்கு மேலே ஒரு வசம்பு, 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்குறாங்க. வந்து அடுத்தது வந்து ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி. இந்த ஸ்படிகலிங்கம் பையன் வாங்கிட்டு வந்தது ராமேஸ்வரத்துலேருந்து. வெறும் லிங்கம் மட்டும் இருக்கக்கூடாது, நந்தியோடு இருக்கணும்னு சொல்லி நான் நந்தி தனியாக வாங்கினேங்க. இது வந்து அன்னபூரணி தாயார் காசிலேருந்து அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தது. இது வந்து சால கிராமம் ராமேஸ்வரத்துலேருந்து பையன் வாங்கிட்டு வந்தது. மகாலட்சுமி தாயாரோட பச்சரிசி மேலே உட்கார வைங்க, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியே கொடுத்தாங்களாம். இது வந்து வலம்புரி சங்கு. ஒரு சிலர் வந்து வலம்புரி சங்கில் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. நான் வந்து பச்சரிசி, 1 ரூபாய் நாணயம், ஒரு ருத்ராட்சம், அதோடு நம்மக்கிட்ட தங்க காசு ஏதாவது இருந்தால் போடலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதெல்லாம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் இதில் போட்டு வைக்கலாங்க. கீழே வந்து பச்சரிசியில் ஸ்ரீ அப்படின்னு எழுதி அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டுக்கு மேலே இந்த சங்கு வச்சுருக்காங்க. மாதத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றினா போதுங்க. அப்படி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு தரம், இல்லை மாதத்துக்கு ஒரு தரம். நான் வந்து 15 நாளுக்கு ஒரு தரம் மாற்றுறேங்க. இந்த பெருமாள் ஃபோட்டோ வந்து நாங்கள் சென்னைக்கு வரும்போது வாங்குனது ஞாபகார்த்தமாங்க. இந்த தீபம் வந்து என்னுடைய மாமியாரோட விளக்கு இது. அவங்களுக்கு அவங்க மாமியார் கொடுத்தாங்களாம். எவ்வளோ நாள் ஆச்சு இந்த தீபம் வாங்கி அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியாதுங்க, எங்கள் மாமியாருக்கும் தெரியல. இதுலேயும் ஒரு 5 ரூபா நாணயம் தீபத்துலேயும் போட்டிருக்கேன். அதோடு வந்து அந்த தட்டுலேயும் வச்சுருக்கேங்க. தொடர்ந்து இந்த தீபத்தை நம்ம ஏற்றிட்டே வர வர நம்மளுக்கு சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நினைவாகுங்க.
நீங்கள் நிறைய பேர் ஏற்றிட்டுருக்கலாம், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேன். அடுத்தது வந்து மகாலட்சுமி தாயார். இவங்களுக்கு பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரியே இருக்குங்க. ஆக்சுவலாக நான் மகாலட்சுமி தாயார் ஆர்டர் பண்ணும்போது நான் வேறு அம்மன், அதாவது ரெண்டு பக்கம் தாமரை மொட்டு வைக்கிற மாதிரி தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்தது இப்படி கையில் மொட்டு இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் வந்தது. சரி நம்ம ரிட்டன் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் போட்டாங்க. ஆனால் வந்து எடுத்துகிட்டே போகலை. ரெண்டு தடவை ரிட்டன் போட்டால் ரெண்டு தரமே வந்து எடுத்துகிட்டு போகல. அதுக்கப்புறமா எனக்காக தோணுச்சு, சரி நானாக வந்திருக்கிறேன், என்னை வெளியே அனுப்புறியா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணி அதுக்கப்புறம் இவங்களை நானே வச்சுக்கிட்டேங்க. மகாலட்சுமி தாயாரம் தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்படிகத்தில் ஸ்ரீ யந்திரமும் வாங்கி அவங்களுக்கு முன்னாடி நான் வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம்ம பேர் எழுதி அந்த மிராக்கல் நம்பர் எழுதிட்டு, அதாவது மகாலட்சுமி தாயார் நம்பர் எழுதி அதை நம்ம ஒரு தரம் எழுதி வச்சுட்டாலே, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில எழுதி வச்சுட்டாலே ஒரு வருஷம் வரைக்கும் அது மகாலட்சுமி தாயார் பாதத்திலே இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் எழுதி வச்சுருக்கிறேன். அடுத்து இந்த சிலையும் ராதாகிருஷ்ணர் சிலை, பையன் வந்து பெங்களூர் போனப்போ வாங்கிட்டு வந்ததுங்க. அதுக்கு மேலே வந்து துளசி மாலை போட்டிருக்கிறேன். இது வந்து என்ன உலோகத்தால் செஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து நம்ம கழுவும் போது நல்லா பளிச்சுனே வர மாட்டேங்குதுங்க, கொஞ்சம் மாதிரி கருப்படைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் பாருங்கள், இது என்ன இதில் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வெயிட்டாக தான் இருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து பித்தளையால் செய்யலை, வேறு ஏதோ இதால் செஞ்சுருக்காங்க. ரெண்டு சாய்பாபா, இந்த சாய்பாபாவும் ஷீரடிக்கு போனபோது எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான் அந்த ரெண்டு சாய்பாபா. இந்த விநாயகர் சிலை வந்து ஊர்லலாம் வந்து சிலைலாம் வடிப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சாமான்லாம் கொடுத்தா மகாலட்சுமி தாயார், பெருமாள், அதுக்கப்புறமா வந்து விநாயகர் இந்த மாதிரி வடித்து தருவாங்க. எனக்கு வந்து அப்பா வந்து விநாயகர் வடித்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இந்த விளக்கு வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு, சென்னைக்கு வரும்போது வாங்குனதுங்க. அதுக்கடுத்தது வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வெள்ளியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இதில் வந்து காசு போட்டு 90 நாளைக்கு சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு தனதானியம் குறைவே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. அதோட இது வந்து தாமரை மணி மாலை. இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள். இந்த கிருஷ்ணர் வந்து கடையிலேருந்து நான் கொண்டு வந்தேங்க. அதாவது இப்போ ஜடெல்லாம் தைக்கும்போது இந்த கிருஷ்ணர் பொம்மை வச்சு ஜடை தைக்கிறாங்க, அது ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இப்போது. அதுலேருந்து இந்த கிருஷ்ணர் பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றதுனால கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பச்சரிசி மேலே அவரை உட்கார வச்சுருக்குறாங்க. எனக்கு எது ரொம்ப பிடிக்குதோ கடையில் அதெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவேன். எங்கள் கடையிலேருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுதாங்க என்னுடைய பூஜை அறை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மெமரி இருக்குங்க. என்னோடய பூஜை அறை எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.